குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் தாந்திரிக பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். நம்ம இந்த பதிவில் கும்பராசிக்காரர்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய தெய்வம் எது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கும்பம் காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசியாகவும், பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவத்தையும், வேதங்களில் சாம வேதத்தையும், மாதங்களில் மார்கழி மாதத்தையும், கிழமைகளில் சனிக்கிழமையை, தன்மைகளில் ஸ்திரத்தன்மையையும், வண்ணங்களில் கருநீலத்தையும், எண்ணங்களில் மேன்மையையும் உடையது கும்பராசி. கும்பராசியில இருக்கக்கூடிய குறியீடானது ஒரு குடம் ஏந்திய மனிதன் அந்த குடத்தில் இருக்கக்கூடிய நீர் கொட்டுவதை போல இருக்கும். ஒரு கும்பம் அப்படிங்கிறது எப்பவுமே ரகசியங்கள் நிறைந்ததாகவும், சுமைகள் நிறைந்ததாகவும், பொறுப்புகள் நிறைந்ததாகவும் இருக்கும். கும்பராசிக்கார அன்பர்கள் போல கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. சகிப்புத்தன்மையோடு வாழ்றவங்க இருக்க முடியாது. ஒரு தோல்விகள் எல்லாம் எனக்கு தோல்ல போடுற துண்டு மாதிரி, அதெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பட்டறிவோடு தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசிக்கார அன்பர்கள். நிறைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனாலேயோ என்னமோ தெரியாது, இந்த ஆடம்பரத்தில் இவங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் அப்படிங்கிறது இருக்காது. சரிங்க, உங்க ராசியை ஜெயிக்க வைக்கிற தெய்வம் அப்படிங்கிறது எதுன்னு பார்ப்போம். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி, திருக்கடையூர் அபிராமி, இந்த தெய்வங்களை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். எந்த நாளில் போய் பார்க்கணும் அப்படின்னா, வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் பஞ்சமுக தீபம், நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாம், சுவாமி தரிசனம் செய்யலாம், அல்லது உங்கள் ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்வது, நெய் தீபம் ஏற்றுவது. அங்கே போயிட்டு எப்பவுமே கும்பராசிக்கார அன்பர்களுடைய குறியீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கும்பம் இருக்கும். அதாவது கலசம், ஒரு ஐம்பொன் அல்லது செப்புல ஒரு தோண்டியோ ஒரு கலசமோ வாங்கி அதில் நிறைய நீரை நிரப்பி உங்களுடைய பூஜை அறையில் மேலே ஒரு தேங்காயை வச்சு வச்சிருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த தேங்காயை மாற்றுங்க, அந்த நீரை மாற்றுங்க. இந்த கும்பம் அப்படிங்கிறது உங்கள் பூஜை அறையில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறது உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். கட்டாயம் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் திருக்கடையூர் அபிராமி அம்பாளையும் நீங்கள் தரிசனம் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பதிவு பண்ணுறோம். இதையும் தாண்டி தாந்திரீகமாக நம்ம வெற்றி அடைய என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் தானம் பண்ணணும் கும்பராசிக்காரர்கள்.
தேங்காய் அப்படிங்கிறது நிறைய தேங்காயாக கொடுத்தா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க, சிலர் வந்து யோசிப்பாங்க. அப்படிங்கிறதுனால நீங்கள் தென்னங்கன்றுகளை கூட தானமாக கொடுக்கலாம். இந்த தேங்காயோட வந்து பார்த்தீங்கன்னா கன்று இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் தானமாக செவ்வாய்க்கிழமை நாட்களிலோ அல்லது சனிக்கிழமையிலோ கூட நீங்கள் வந்து கொடுக்கும் பொழுது உங்களுடைய செல்வ நிலை நிரந்தரமாக உயர்வதற்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும் அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியோட பதிவு பண்ணுறோம். கும்பராசிக்கார அன்பர்கள் சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு உங்களால் இயன்ற ஏதோ ஒரு காணிக்கை அப்படிங்கிறது நீங்கள் போடலாம். வசதிக்கு தகுந்த மாதிரி போடும் பொழுதும் உங்களுடைய செல்வ நிலை உயர்வது, உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் வருவதற்கு அது வந்து வழிகாட்டும் அப்படின்னு இந்த பதிவு நிறைவு பண்ணுறோம். வாழ்க வளமுடன்.